ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு பார்ப்போம். கன்னி ராசிக்கு ஆகாதவர் தான் செவ்வாய். கன்னி லக்கணத்துக்கு ஆகாதவர். அப்ப ஆகாத கிரகம் சனியோட சம்பந்தப்பட்டிருக்கும் போது எப்படி இருக்கும்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. விசேஷமும் இல்லாத கிரகம் கெட்டும் போயிருக்கு. இங்க கன்னி ராசிக்கு சனி யோகர்னா இருக்கக்கூடாது. சனி செவ்வாய் சனி செவ்வாய் தான். உன்னால நான் கட்ட, என்னால நான் நீ கட்டங்கிற அமைப்புல இருப்பாங்க. பலன்களும் அப்படித்தாங்க அந்த ஜாதகருக்கு இருக்கும். இது வரைக்கும் அப்படித்தாங்க இருந்துச்சு. இப்ப குரு பார்வை வாங்குறதுனால என்ன பலன்கிறத கன்னி ராசிக்கு கிரக பாவக சுபத்துவத்தின்படி தெளிவாக பார்ப்போம். கன்னி ராசி, ராசியில புதன் இருக்குங்க, நல்லது, நல்ல அமைப்பு. முதல்ல கன்னி ராசிக்கு செவ்வாய் என்ன தருவார் அப்படின்னு பார்க்கணும். மூணாம் இடம் சகோதரத்தை தரக்கூடியவர் இவர் தான். அதாவது செவ்வாயும் புதனும் ஆகாத கிரகமா இருந்தாலும் சகோதரத்தை இவர் தான் கொடுக்கணும், செவ்வாய் தான் கொடுக்கணும். ஆரோக்கியத்தையும் அவர் தான் கொடுக்கணும், கெடுக்கணும். சுபத்துவம்னா கொடுக்கும், பாவத்துவம்னா கெடுக்கும். தூர தூர பயணங்கள், அதிர்ஷ்டம், விபத்துக்கள் எல்லாமே இந்த செவ்வாய் தான் தருவாருங்க. எல்லாருக்கும் கிடையாது. அடிப்படை ஜாதகத்துல வலுவுக்கு ஏற்ப செவ்வாய் நல்லா இருந்தாருன்னா அடிப்படை ஜாதகத்துல இந்த பலனே தேவையில்லை. கோல்சாரம் அவசியம் சொல்லணும். ஒன்றரை மாச கிரகம் செவ்வாய். யோகமான ஜாதகத்துல கோல்சாரத்தை உணர முடியாது. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் தரப்போது, நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது. அரிதனும் அரிதாக ஏதாவது ஒரு பாவத்துவமான ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அதுல அது நடக்கும். பெரும்பாலும் நடக்கிறது வாய்ப்பு இல்லை. அப்ப இது வரைக்கும் செவ்வாயும் சனியும் பார்த்துக்கும் போது சகோதர வகையில சரியில்லாத அமைப்பு, தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும். மூணாம் இடம் இல்லற சம்பந்தம், திருமண ஆனவர்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத தன்மை இருந்திருக்கும் தாம்பத்தியத்துல. எட்டாம் இடம் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும், அவங்க உங்க தசாபத்திப்படி மேல இருந்து கீழே விழுறது ஏதாவது ஒரு விபத்து, அல்லது எட்டாம் இடம்ங்கிறது அதாவது இருக்கும் நிலையை மாற்றி அமைக்கிறது. நல்லா நல்லா இருக்கும்போது திடீர்னு வந்து ஆகார பலனா போறது எட்டாம் இடம். மாற்றம், நிலை மாற்றம், இப்படிப்பட்ட அமைப்புல பாவத்துவமா இருந்துச்சுங்க. இப்ப கன்னிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க செவ்வாய். வந்து இருந்தாருன்னா கெடுபலன் தான் கண்டிப்பா. வார்த்தை ஆகாத வார்த்தைகள் வரும், உயர்வு தடுக்கப்படும், தவறான சிந்தனைகளை ஏற்படுத்தி இவரே தாழ்வாகக்கூடிய அமைப்புல அடிப்படையில ரெண்டுல இருந்தால் மட்டும் சொல்லக்கூடாது. சந்திர யோகம் இருந்தா செவ்வாய் துறையில இருப்பாரு.
இப்ப குரு பார்வை வாங்குது. குரு பார்வை வாங்கும் பொழுது பெரிய கெடுதலை செய்யாது. வெளி தேசத்துக்கு சென்று 8ஆம் இடம், வெளியூரா வெளி மாநிலமா அப்படிங்கிற அவங்க ஜாதகம், அங்கே போய் வருமானத்தை தரக்கூடிய அமைப்பா இருக்கும். சகோதரருக்கு நல்ல அமைப்பா இருக்கும். 3ஆம் இடம் சொல்லிட்டல, சகோதர அமைப்பு நல்லா இருக்கும், உறவு முறை நல்லா இருக்கும். ஆரோக்கிய பாதிப்பு ஜாதகத்துல இருந்து ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டா இப்ப நிவர்த்தி ஆகும். மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு கூட நிவர்த்தி ஆகும். அந்த அவங்களுக்கு எப்படிப்பட்ட நோய் இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம சொல்லணும். இது வந்து பொதுவா சொல்றதுதானே, பொதுவா சொல்லணும் கரெக்டா இருக்கும். கண்டிப்பா கோல்சாரங்கள் சொல்லணும். கோல்சாரம் வந்து சொல்றவங்க வந்து சரியில்லாதவங்க அப்படி சொல்றவங்க அவங்க சிந்தனை. கோல்சாரம் கண்டிப்பா சொல்லணும். ஏற்கனவே ஜாதகத்துல ஒளி இல்லாதவங்களுக்கு இப்ப ஒளி வருதுல்ல, அப்ப ஜாயிண்ட் ஆகும்ல. அது அந்த தத்துவம் கூட புரியலைன்னா நம்ம என்ன பண்றது? அப்ப கன்னிராசிக்கு 3 8 கூடியவர் ஆகாதவர் தான். எல்லா கிரகம் வேணும். 8ஆம் இடம் வேணும்ல. தூரங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு, யாராவது வெளியூர் பயணம் போகணும்ல, அப்ப பாதுகாப்பா போகணும். ஆரோக்கியம் வேணும் எல்லாத்துக்கும், திடீர் அதிர்ஷ்டம் வேணும்ல. 3ஆம் இடம் சகோதரன் நமக்கு வேணும்ல. சகோதரன் வேணுமா வேணாமா? சகோதர உதவிகள் வேணும். ஒத்தால தனிமரம் தோப்பாத மாதிரி ஒத்தால வாழ முடியுமா? எல்லாரும் உறவு முறை வேணும்ல. அந்த 3ஆம் இடம் அதை தெரிவிக்கும். இதெல்லாம் சனி செவ்வாய் பார்க்கும் பொழுது அவங்க ஜாதகப்படி பலன்கள் சரியில்லாம இருந்துச்சு, இனிமேல் அந்த பலன் இருக்காது, அந்த கெடுபலன் இருக்காதுன்னு அர்த்தம். அப்ப 2ஆம் இடத்துல செவ்வாய் குரு பார்க்குது, ஒரு வருமானம். 7ஆம் இடம் குரு, மனைவி மூலம் வருமானம், மனைவியோட உதவியோட மனைவியுடைய நல்ல வழிகாட்டுதல் மூலம் வருமானம் அமையும். மனைவி சொல்லக்கூடாது, வாழ்க்கை துணை. ஏன்னா ஆண் ஜாதகமா இருந்தா மனைவி, பெண் ஜாதகமா இருந்தா கணவன் எடுக்கணும்ல. சகோதர உறவு நல்லா இருக்கும். 2ஆம் இடம் சகோதர வரவு. சகோதரருக்கு ஒரு பணத்தை கொடுத்துட்டு வராம வரலைன்றீங்களா, அப்ப இப்ப கொடுப்பாங்க. அதுதான் கிரக சுகத்துவ பாவத்துவம் தான். ஆரோக்கியம் சீர்படுங்க. வெளியூர்ல போய் பிழைக்க போறீங்களா, அதுக்கு எண்ணங்கள் வரும். வெளிநாட்டுக்கு அவங்க ஜாதகப்படி 8 12 வெளிச்சமா இருந்தா இந்த துணை புரியும். துணை புரிஞ்சு அவங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். 1.5 மாசம் வரைக்கும் இந்த பலன். பிறகு என்ன, தசாபுத்தி எடுத்துக்கிறோம். அந்த 1.5 மாசம் வரைக்கும் சரியில்லாத தசாபுத்திகள் இருந்து 1.5 மாசத்துக்கு ஜென்ரேட் பண்ணி விடுது இந்த செவ்வாய் அர்த்தம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல தசாபுத்தி வந்தா உயர்வாக போறாரு. கோச்சாரம் சொல்லி ஆகணும். கன்னி ராசிக்கு சொல்லியாச்சு. என்னிடம் ஜாதகம் பார்க்க எந்த ஒரு விஷயமானாலும் கிரக விளக்கத்தோட தெளிவாக பலன்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்ப சமீபமா எல்லாருமே அதாவது கட்டணம் இல்லாம கேட்கறாங்க. அந்த ஜோதிட முறை என்கிட்ட இல்லை, கட்டணத்தோட தான் நான் பார்க்கிறேன். கட்டணம் நீங்க ரொம்ப நான் வாங்குறது இல்லை, வாட்ஸ்அப்புக்கு வந்தா தெரியும். தெளிவாக பலன் போடுறேன். நீங்க கேட்கிற கட்டணத்துக்கு மேலேயே பலன் அளிக்கும் தான் நான் பலன் சொல்றேன். எல்லாருக்கும் உள்ளூர் அன்பர்கள், வெளியூர் அன்பர்கள், வெளி மாநிலத்தவர் எல்லாருமே அறிவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. அடுத்தடுத்து வர்ற நுணுக்கமான ஜோதிட செய்திகளை நீங்க உள்வாங்கிடலாம். ஜோதிடமே தவறு, சாமியே இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. இந்த நிலையில வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாகணும். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாகணும். ஜோதிடர் வீட்டுக்கு ஒருத்தர் வராட்டா கூட ஜோதிடத்தை அறிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் இருக்கணும். இது உண்மையான அமைப்பு. ஆக கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புலதான் பலன்களே இருக்குது. ஜோதிடத்தை நம்புங்க. ஜோதிடம் மகா அற்புதமான விஷயம், எளிதான விஷயம். பார்க்கிற மறுபடியும் பார்க்கணும். அடுத்து நாளைக்கு துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் என்ன செய்யுங்கிறத தெளிவாக விளக்குவோம். நன்றி.